ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு திருவிழா. எங்கள் ஊரில் வந்து வடக்கு தெருவில் வந்து புனித வனத்து சின்னப்பர் ஆலயம் இருக்குது. அந்த கோவிலில் தான் திருவிழா, அங்கே தான் போகிறோம். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வான வேடிக்கை, விளையாட்டு ஜாமான் எல்லாம் இருக்கும். நாங்கள் ஓரளவு தான் எடுக்க முடியும். ஏன்னா வந்து பாட்டெல்லாம் போட்டு ஒரே இதாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு தான் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். சஷா பாய், போயிட்டு வரோம், பத்திரமா இரு.
லைக்கிறோம் காமி லைக்கிறோம் அந்த காட்டனு இழுக்கவே மாட்டேங்குது.
கம்முன்னு இருக்கீங்களா ரெண்டு? என்னடி உன் ட்ரெஸ்ஸு போட்டுறாங்கண்ணா? சரி போட்டா போகிறோம்.
ஃபோட்டோ எடு.
ம். ஐயோ
பெரிய உலகமாக அதில் ஆட்டோகிராஃப்.
உலகம் உலகம்.
ஆமாம், நீ பெரிய உலகம். அதில் பிடிஎஸ் ஆட்டோகிராஃப்லாம் இருக்கணும். அது மாரி எடுங்க.
என்னது?
BTS autograph.
ஒழுங்காக மாட்டே தள்ளி விட்டு கீழே வந்துடாதீங்க ரெண்டு பேரும். பல்லு இங்கே பாடுறா.
விழுந்தா
அப்புறம்
இங்கே போகிறேன்.
வாள் இல்லாத குறைச்சதான் உங்களுக்கு.
அதான் வாலி இல்லை. வாலி இருந்தா
வெடி வெடிக்க போகிறாங்க, இருங்கடா கம்முன்னு.
ஏ வெட்டி வெட்டிக்க போகலாம்.
கம்முன்னு இருங்களாடா.
இதோட முறையான வீடுகள் நான் பார்த்தேன்.
நல்லா இருக்காடா வெடி? வெடி நல்லா இருக்கா?
கேவலமா இருக்கு.
ஆ, யார் சொன்னது?
நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
அடி வாங்க போகிறீங்க இப்போ.
நம்ம ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லை.
போறியா அப்பா கூட? ஆ.
முடிய வேற பொசுங்கிடுச்சு. நீதான் சாமி கும்பிட்டே வா அத்தை கூட.
பலூன் கும்பலாம்.
சரி. எங்கடா தம்பி? ஏய், சைக்கிள் நிப்பாட்டு. என்னடி செய்யுது? ஜுரம் அடிக்குதா? ஆ, என்னது இருமுது.
இல்ல.
வந்து திருவிழாவுக்கு போயிட்டு வந்தாச்சு.
அங்க போயிட்டு இந்த அடங்காத பையங்களாம் ஐஸ்கிரீம் கேட்குறாங்கப்பா.
போயிட்டு எல்லாரும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாங்க. என் பையன் செல்லக்குட்டி மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடல. இருமுது, சளி பிடிச்சிருக்கு, அதனால் வேணான்னு சொல்லிட்டான். அதனால் அப்புறமா சரியானே வாங்க போடி. சரி, எங்கள் சேனல் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
எங்கே சப்போர்ட்டே பண்ண மாட்றாங்கடி. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye, thank you, bye.
Thank you, bye. Thank you, bye.
சரி சரி. சாஷா, சாஷா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
ஏய், நீ என்ன சொல்ற?
கம்முன்னு இருங்கடா நீங்கள்.
பக்கத்துல இருந்தா இங்க
சாஷா கம். என்னது வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வாயில விட்டுருவா. சச்சா.
ஏன் அதை கடிக்க வைக்கணுமாடா? சரி சரி, கடிக்கூடாது. Cool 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 Sasha அங்கே வர வீடியோ வீடியோ.
cool baby. பேபி.
அது கோ
My எங்க கிளாஸ்ல ஒருத்தவன் ரவுடி பேபி.
ம்
Rowdy baby. ஓ, அப்படின்னா நீ ஒரு பேபியா? போடா.
சத்தமடா, மணி 10. சாஷா கம், இங்கே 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 கம், வா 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 வா. நீ ஆட்டம் போகிறனே தான் ருசனை, அது வரமாட்டுது. சாஷா சாஷா கம், இங்க வாடா. ம் ஏய், கையை கடிக்கக்கூடாது. ஏன் அப்போ துரத்துறானே? விட்டுட்டு போயிட்டு வந்துட்டோமா தேருக்கு. அதுக்காக இவ்வளோ கோவம், அவ்வளோ கோவமாடி. சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய். விடு ஐயா.